தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் வடகோவையில் உள்ள தமிழ்நாடு வனக்கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் தமிழ்நாடு வனத்துறையின் முக்கிய ஆவணங்கள், வரைபடங்கள் மற்றும் வரலாற்று பதிவுகளை பொதுமக்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் கல்வியாளர்கள் எளிதில் அணுகும் வகையில் உருவாக்கப்பட்ட மின்னணு ஆவண காப்பக இணையதள சேவையை தொடங்கி வைத்தார். இந்த திட்டம் தமிழ் இணைய கல்விக் கழகம் மூலம் 2.60 கோடி ரூபாய் செலவில் வடிவமைக்கப்பட்டு தமிழ்நாடு வன காப்பக பதிவுகளின் சேமிப்பு மையமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் RS Rajakannappan, பாராளுமன்ற உறுப்பினர்கள் முனைவர் கணபதி, ப. ராஜ்குமார், க. ஈஸ்வரசாமி, சட்டமன்ற உறுப்பினர் we. Senthil Balaji, Tamil Nadu தூய்மை பணியாளர் வாரிய தலைவர் திப்பம்பட்டி ஆறுசாமி, சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் சுப்ரியா ஷாஹூ, கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் க. கிரியப்பனர், கோவை மாநகராட்சி மேயர் க. ரங்கநாயகி ராமச்சந்திரன், முதன்மை தலைமை வன பாதுகாவலர் மற்றும் வனத்துறை தலைவர் ஸ்ரீனிவாச ரெட்டி உட்பட மாமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் வனத்துறை உயர் அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த மின்னணு ஆவண காப்பகம் வனத்துறையின் வரலாற்று பதிவுகளை பாதுகாத்து ஆய்வாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு புதிய பரிமாணம் அளிக்கும் என தெரிவிக்கப்பட்டது.